என் இனிய அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் புன்னகை வாழ்க்கை யூடியூப் சேனல் சார்பாக உங்களை வருக வருக என வரவேற்பதில் உங்கள் புன்னகை வாழ்க்கை செல்வராஜ். அன்பு சொந்தங்களே, நாம் இன்று பார்க்க இருப்பது ஒரு சுப நிகழ்ச்சிகளுக்காக இருக்கட்டும் அல்லது உங்க வீட்டில் நடக்கும் எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஒரு 25 கிலோ ரைஸ் போட்டு ஒரு பிரியாணி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அன்பு சொந்தங்களே, நாம் இப்போது பாஸ்மதி ரைஸை வச்சு பிரியாணி, அதாவது வெஜிடபிள் பிரியாணி செய்கிறோம். பாருங்கள், இதுதான் பாஸ்மதி ரைஸு. ஒரு 25 கிலோ மூட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் கொட்டுறோம். கொட்டியாச்சுங்களா? இப்போ பாருங்கள், இந்த குண்டால கொட்டியாச்சு. இப்போ வாட்டரை எடுத்து அதில் ஃபுல்லாக ஊற்றுறோம். ஏன்னா அது நம்ம ரைஸை வந்து ஊற வைக்க போகிறோம் ஒரு 20 மினிட்ஸ். ஓகேங்களா? நல்லா ஊறினாச்சுன்னா ரைஸ் வந்து பதமாக பிரியாணி ரெடி ஆகிறதுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? நம்ம வீட்டில் எப்படி சமைக்கிறோம் அதே போல் தாங்க. ஒரு 10 நிமிஷம் அரிசியை முன்னாடியே ஊற வச்சுருவோம், அதே மாதிரி தான் இது. ஓகேங்களா? பாருங்கள், ஒரு மினரல் வாட்டர் கேனை எடுத்து ஓப்பன் பண்ணி ஊற்றியாச்சு. அடுத்தது அடுப்பு பற்ற வச்சாச்சு, பிரியாணி அண்டாவும் தூக்கி வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்ற போகிறோம். ஓகேங்களா? பாருங்கள், கோல்டு வின்னர் ஆயில் ரெடியாக இருக்குது, 5 லிட்டர். ஓகேங்களா? 25 கிலோ ரைஸுக்கு 5 லிட்டர் கோல்டு வின்னர் ஆயில் ஊற்றியாச்சுங்களா? அடுத்தது ஊற்றுங்க அண்ணா. ரெண்டாவது பாக்கெட்டு ஊற்றியாச்சா? அடுத்த பாக்கெட்டு ஊற்றுங்கண்ணா. ஊற்றியாச்சு. Super super. அடுத்தது ஊற்றியாச்சு. ஓகேங்களா? இப்போ எண்ணெயை எல்லாம் ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்? நல்லா எண்ணெய் பாருங்கள், 5 பாக்கெட் ஊற்றியாச்சா? எண்ணெய் நல்லா ஒரு கொதி வரணும், அதாவது சூடாகணும். நல்லா எண்ணெய் சூடானதுக்கு அப்புறம்தான் நம்ம பட்டையை போடுறோம். ஒரு பட்டையை போட்டுக்கிட்டு இருக்காங்களா? அதாவது பிரியாணி பட்டை. நீங்கள் வேறு எதாவது பட்டைன்னு நினச்சிடாதீங்கப்பா, பிரியாணி பட்டை போட்டாச்சா? கிராம்பை போடுங்கண்ணா. கிராம்பை போடுறோம். கிராம்பை போட்டாச்சா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஓகேங்களா? ஏலக்காய் போடுறோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 25 கிராம் ஒவ்வொன்றும். அடுத்தது என்ன போடுறோம்? பிரியாணி இலை. ஓகேங்களா? பிரியாணிக்கு போடுற இலை போடுறோம். ஓகேங்களா? போட்டு துடுப்பில் நல்லா ஒரு கிண்டு கிண்டுறோம். ஓகேங்களா? பாருங்கள், எண்ணெய் நல்லா கொதிச்சு வந்தோடனே போட்டதுக்கப்புறம் இப்படி கிண்டோன்னா ஒரு வாசம் கும்முன்னு வருது பாருங்க. அப்பா சூப்பருங்க, வாசம் வருதுங்களா? அடுத்து அப்படியே பச்சை மிளகாய் போடுவோம். அப்படியே இருக்கிற பச்சை மிளகாயை வந்து ஒரு 200 கிராம் 250 கிராம் பச்சை மிளகாயை போட்டுடலாம். போட்டாச்சுங்களா? போட்டாச்சு பாருங்க, தெரியுதுங்களா பச்சையா?
ஆஹா ஆஹா ஆஹா, என்ன அருமையான ஒரு வாசம் வருது பாருங்க. இது போட்டதுக்கப்புறம் கூட சூப்பருங்க. அப்புறம் கட் பண்ண வெங்காயம் ஒரு 5 கிலோ, ஓகேங்களா? கட் பண்ண வெங்காயம் ஒரு 5 கிலோவா அப்படியே போடுறோம். பாருங்க, தள்ளி விட்றாங்க, அப்படியே அழகாக போகுதுங்க. முத்து முத்தாக கொட்டுது பாருங்க அப்படியே. அப்படியே நல்லா துடுப்பில் ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டியாச்சுங்களா? சூப்பருங்களா? அடுத்தது உப்பு, கல் உப்பு போடுறாங்க, ஓகேங்களா? நம்ம 25 கிலோ ரைஸுக்கு நம்ம எவ்வளோ கல் உப்பு போடுறோம், நமக்கு அளவு தெரியணும். ஒரு அளவுக்கு அதை கை அளவுக்கு போட்டுக்கலாம். இல்லாட்டினா ஒரு 3/4 கிலோ, 25 கிலோ ரைஸுக்கு 3/4 கிலோ போடலாம், ஓகேங்களா? அடுத்தது மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் ஒரு 50 கிராம் மஞ்சத்தூள் போட்டாச்சுங்களா? கலரே மாறி போச்சு பாருங்கள், மஞ்சள் மஞ்சள்னு இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. இது ஒரு மருத்துவ குணம் உடையதுங்க மஞ்சத்தூள், அது கண்டிப்பாக போடணும். அடுத்தது பார்க்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ போட்டது என்னென்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ பாருங்க, வரும் பாருங்க ஒரு கறி வாசனைய. ஆனால் நம்ம செய்கிறது வெஜிடபிள், ஆனால் அதுலேயுமே இதை போட்டோடனே கும்முன்னு ஒரு வாசம், நம்ம உடம்பு ஜீரணம் ஆகுங்க. இது கண்டிப்பாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டாகணும், ஓகேங்களா? அடுத்தது மிளகாய் தூள் 100 கிராம் மிளகாய் தூள் போடுறோம், பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள் கலர் எப்படி மாறிடுச்சு பாருங்கள். அதெல்லாம் இருக்குல்ல, பார்க்குறப்பயே சும்மா சவ சவ சவன்னு எப்படி இருக்குது பாருங்க, எல்லாம் பக்காவாக இருக்கா? அடுத்தது புதினா இலை பார்த்தீங்களா? ஒரு கட்டு, ஒரு பஞ்ச், ஒரு கட்டு புதினா இலை போட்டு அப்படியே போட்டு தூக்குது பாருங்க ஒரு வாசனை. போட்டாச்சுங்களா? அடுத்தது தக்காளி போடணும், வெட்டி வச்ச தக்காளி, ஓகேங்களா? நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி தக்காளி ஒரு 5 கிலோவா போடுறோம். போட்டாச்சுங்களா? போட்டுங்க, துடுப்பில் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. பா இப்பயே நம்ம சாப்பிடணும் போல தோணுதில்ல. அடுத்தது பார்த்தீங்கன்னா நல்லா போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டோன்னா கரம் மசாலா, சரிங்களா? கரம் மசாலா. அடுத்தது சிக்கன் மசாலா, ஓகேங்களா? எது போட்டாலுமே உடனே ஒரு கிண்டு கிண்டி, ஏன்னா கட்டி ஆகிடக்கூடாதுல்ல, அதுக்காக ஒரே இடத்துல இருந்துச்சுன்னா அதை வந்து ஒரு கிண்டு கிண்டி விடணும். அடுத்தது சிக்கன் மசாலா போட்டாச்சுங்களா? அடுத்து பிரியாணி பவுடர் ஒரு 50 கிராமு, ஓகேங்களா?
போட்டாச்சு. எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சுங்களா? நம்ம கரம் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி பவுட்ரு எல்லாம் போட்டாச்சு. போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டாச்சுங்களா? இப்போ பாருங்கள், வெஜிடபிள் வெட்டி வச்சு உங்களுக்கு என்னென்ன காயெல்லாம் பிடிக்குதோ எல்லாம் போடுங்க. ஓகேங்களா? நம்ம வெஜிடபிள் பிரியாணி தான் இது பேர். ஓகேவா? உங்களுக்கு என்னென்ன காய் இருக்கோ, உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு விடுங்க. ஓகேங்களா? கூச்சமே போடாதீங்க, உடம்புக்கு எல்லாத்தையும் நல்லது. நல்லா சுத்தமான கழுவிட்டு கட் பண்ணி வச்ச எல்லா வெஜிடபிளையும் போட்டு நல்லா கிண்டுங்க. ஓகேங்களா? பாருங்க, பார்க்குறப்பயே இப்பயே சும்மா வாசமாக இருக்குது. பார்க்குறப்ப அப்படி நாக்கு ஊறுது பாருங்க. அடுத்தது தயிர் ஒரு 3 லிட்டர் ஊற்றிடுங்க. ஓகேங்களா? உங்கள்கிட்ட மினிமம் ஒரு 2 லிட்டர் 3 லிட்டர் ஊற்றணுங்க தயிர். ஓகேங்களா? 25 கிலோ பிரியாணி பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் வரைக்கும் ஊற்றலாம் அதிகபட்சம். ஓகேங்களா? போடுங்க போடுங்க. ஆவின் தயிர் நம்ம போடுறது ஆவின் தயிர். இதுக்கப்புறம் முக்கியமானதுங்க, உழவும் போட்டுட்டு அந்த ரைஸ் எவ்வளோ தண்ணி தேவைன்னா அந்த தண்ணி தான் முக்கியம் நமக்கு. ஓகேங்களா? வாட்டர் குவான்டிட்டி மிகவும் இம்பார்ட்டன்ட். நல்லா பாருங்க, நல்லா இப்படி வெந்து நல்லா பார்க்குறப்பயே தெரியும். மசாலா போட்டு நல்லா வாசனையோடு வரும். காயெல்லாம் நல்லா வேகணும். அதனால எண்ணெயில் போட்டு நல்லா கிண்டி எடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்க, எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வருது பாருங்க. அப்படியே புரியுதுங்களா? பார்த்தா தெரியுமே உங்களுக்கு. எப்படி சாப்பிடணும் போல தோணுதா? செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிடலாம். அடுத்தது தண்ணீரை சேர்த்துக்கொள்ள போகிறோம். பாருங்க, தண்ணி ஊற்றுறாங்க. ஓகேங்களா? தண்ணி ஊற்றியாச்சுங்களா? அதாவது 1க்கு 1.5, 1:1.5. அதாவது 1 கிலோ அரிசிக்கு 1.5 லிட்டர் தண்ணி ஊற்றணுங்க. அப்போ நம்ம 25 கிலோ ரைஸுக்கு 37.5 லிட்டர் தண்ணி, இல்லாட்டினா ஒரு 40 லிட்டர். ஓகேங்களா? 40 லிட்டர் தண்ணி போட்டோம். ஊற்றி முடிச்சுட்டு நம்ம பச்சை பட்டாணி இருந்தால் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா இது கூட நம்ம போடலாங்க. ஓகேங்களா? பிரியாணி போடுறதுக்காக இது எல்லாத்தையும் போட்டுடலாம். அடுத்தது பார்த்துங்க, ரைஸ் ஊறி போச்சு, நல்லா பக்காவாக ஊறி போச்சு. ஓகேங்களா? ரைஸ் பக்காவாக ஊறி வந்துருச்சு. இப்போ அது ரைஸ் எடுத்து போடலாம். இப்போ இப்படி ரைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ நேரமாக போடுவீங்க? போட்டு குண்டாவை தூக்கி கொட்டுங்கப்பா, அப்படி தூக்கி கொட்டுங்கப்பா ஃபுல்லாக.
சூப்பருங்க சூப்பருங்க. ரைஸு ஃபுல்லாக தூக்கி போட்டு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். 25 கிலோவா கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டால் எவ்வளோ நேரம் வருது? போட்டாச்சா? Super super. பாருங்கள், உங்கள் புன்னகை வாழ்க்கை செல்வராஜ் இருக்காரா? ரைஸை கொட்டுறாரு பாருங்க. இப்போ வந்து ரைஸை வந்து துடுப்பில் ஒரு கிண்டு கிண்டி விட்றோம். கிண்டியாச்சுங்களா? ஒரே இடத்துல இல்லாமல் எல்லா இடத்துக்கும் போகிறாப்புல நல்லா போர்ஸாக கிண்டுங்க, அப்படியே நிற்கக்கூடாது. வானல் ஒரே இடத்துல இருக்காது, எல்லா இடத்துக்கும் போகிறாப்புல நல்லா கிண்டி விடுங்க. சூப்பர் சூப்பருங்க. ஓகே, இப்போ என்ன செய்யணும், ஒரு 10 நிமிஷம் அரிசியை குண்டான மூடி வச்சுருங்க. வேறு உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறாரு சைடில், கொஞ்சமாக வச்சு உப்பு இருக்கான்னு பார்த்துட்டாப்புல பாருங்க. மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் ஆச்சு. பார்த்து மறுபடியும் ஓப்பன் பண்ணுறோம். ரைஸ் அப்படியே வெந்து வருது பாருங்க, அப்படியே அழகா வருதுங்களா? கலரி விட்றாரு பாருங்க அப்படியே ரைட்டா. ஏன்னா குழஞ்சி கிழஞ்சி போயிட போகுதுப்பா. ரைட்டு பக்காங்க. வெந்து வர டைமில் என்ன செய்கிறோம், மறுபடியும் என்ன விட்றாரு, நெய் 1 லிட்டர் ஊற்றுறோம். அப்படியே நம்ம 1 லிட்டர் 2 லிட்டர் ஊற்றிக்கலாம், அதெல்லாம் கணக்கு இல்லை, தேவையில்ல. போடுங்க, ஊற்றுங்க, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நல்லா வாசமாக இருக்கும். போடு போடுங்க. கொத்தமல்லி தலையை தூவுங்க அப்படியே மேலே சுற்றியும் கொத்தமல்லி தலையை போடுறோம் இப்போ. அருமை அருமைப்பா, பார்க்கறதுக்கு கண் கொள்ளா காட்சி மாதிரி இருக்கு. ஆஹா ஆஹா ஆஹா, வெந்துருச்சுங்க. ரைஸ் ரெடி ஆச்சுங்க. போட்டுப்பா, கிண்டி விடுப்பா. ஆஹா ஆஹா, சூடு ஆவி பறக்க அருமையான பிரியாணி, Vegetable biryani ரெடி ஆச்சுங்க. பாருங்க பாருங்க. மாஸ்டர் தூக்கி கொடு தூக்கி கொடு தூக்கி கொடு மாஸ்டர். அருமை அருமை அருப்பா. போடு போடுங்க, நல்லா எல்லா சைடும் கிண்டி விடுங்க. பார்த்தீங்களா, அப்படியே பூ மாதிரி வந்துருச்சு பாருங்க. அருமைப்பா, அருமை அருமை அருமை. பார்க்கறதுக்கே இப்போ மாஸ்டர் தொழிலெலாம் ஒரு சிறந்த தொழில் தாங்க. உண்மையாலுமே கரெக்டான அந்த பக்குவத்தில் நீங்கள் என்ன தான் கரெக்டாக நீங்கள் செஞ்சாலும் இந்த கொலையாங்கலையாம இவ்வளோ பேர்த்துக்கும் நீங்கள் சப்ளை பண்ணுறப்ப கரெக்டாக பண்ணிடுறீங்களே, அது எப்படின்னே தெரில மாஸ்டர். Super super. அருமையான சூடான சுவையான அற்புதமான ஒரு பிரியாணி ரெடி. பாருங்க பாருங்க, கலரே மாறிடுச்சு பாருங்க. அருமை அருமைங்க. இந்த மாதிரி பிரியாணி நம்ம நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சுவையாக சமைச்சு சாப்பிடுங்க. இது போன்ற வீடியோவை பார்த்துட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.